ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பொங்கலுக்கு க்ளீன் பண்ணிட்டீங்களா? எங்கள் வீட்டில் இன்னும் எதுவுமே பண்ணல. ஸோ இனிமேல் தான் பண்ணணும். ஷோகேஸ்லாம் எடுத்து எல்லாமே கிளியர் பண்ணணும், துடைக்கணும், ஒட்டடை அடிக்கணும், நிறைய வேலை இருக்குது. ஸோ அது மெதுவாக தான் செய்யணும். சரி, ஓகே, பண்ணலாம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி ஒரு புதுவிதமான சர்ப்ரைஸ் gift வந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அமேசான்லேருந்து வந்திருக்கு. யாரோ gift பண்ணியிருக்காங்க, யாருன்னு தெரியல. இதில் என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு தெரியல. வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணிட்டேன். என்னன்னு பாருங்க, ஒரு பாக்ஸ் இருக்குது. அது ஏதோ ஃபுட்டு இன்க்ரீடியன்ஸ் ஏதோ ஒன்று இருக்குது. எடுத்து பார்க்கலாம். Wow, Kisan peanuts butter creamy. இது என்னன்னாக்கா என் பையன்தான் ஆர்டர் பண்ணியிருக்கான் அமேசானில். நான் கேட்டிருந்தேன், இது வேணும், சப்பாத்தி தோசை இதெல்லாம் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு மேலே லேயர் மாதிரி தடவிட்டு சாப்பிட்றதுக்கு வேணும்னு கேட்டிருந்தேன். ஸோ அவன் தான் ஆர்டர் பண்ணியிருக்கான். ஆனால் என்கிட்ட சொல்லலை. ஓப்பன் பண்ணிட்டேன். எம்மி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பேஸ்ட்டு. பீனட்ஸ் பட்டர் சொல்லுவாங்க, வேர்க்கடலை பேஸ்ட்டு. ஸோ இது நம்ம வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, இனி எதுக்கு எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து ரோஸ்டட் பண்ணியும் கிரிப்ஸியாக போட்டிருப்பாங்க. அது நல்லா முறுமுறுன்னு இருக்கும். இதில் இருக்கிற வச்சு முறுமுறுன்னு இருக்கும். நல்லா மென்று சாப்பிட்றது நல்லாயிருக்கும். இது வயசானவங்களாம் வேர்க்கடலை இப்போ மெல்ல முடியாது இல்லையா? ஸோ அவங்களாம் வந்து தோசை சப்பாத்திலெல்லாம் மேலே லேயர் மாதிரி தேய்ச்சி சாப்பிட்லாம். ஜாம் வச்சு சாப்பிட்லாம், இல்லை சட்னி எனி ஒன்று எது வேணாலும் சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி இது எல்லாருமே பயன்படுத்தலாம். நல்ல ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஒரு வயசு குழந்தைங்க சரியாக பருப்பு மென்று சாப்பிட முடியாமல் இருந்தாக்கா அவங்களுக்கு நம்ம ஒரு இட்லிக்கு எதனா தோசைக்கு அதெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் அதில் நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி கலந்து நம்ம தொட்டு ஊட்டினாக்கா குழந்தைங்க ஹெல்த் பெனிஃபிட்டு நிறைய கிடைக்கும். அதில் உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். வெயிட் கெயினும் இது ப்ளஸ் வெயிட் கெயினும் பண்ணும் இது. ஸோ லீனாக இருக்கவங்க, ஒல்லியாக இருக்கவங்களாம் இதுவும் அவங்களும் சாப்பிட்லாம். ஸோ எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு மஸ்டான பொருள் தான் இது பீனட்ஸ் பட்ரு. ஸோ நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இது அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. 175 இது ப்ரைஸு. ஸோ நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. சூப்பராக டேஸ்டியாக, ஸ்மெல்லையே பயங்கரமாக இருக்குது. ஸ்மெல் நல்லாயிருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you friends. Bye.